வணக்கம் நண்பர்களே, இப்ப நம்ம namakkal மாவட்டம் வெண்ணந்தூருக்கு அருகில் உள்ள அலவாய் மலை அப்படிங்கிற மலையின் மீது அமைந்திருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இந்த கோயிலோட பெயர் அலவாய் மலை முருகன் கோயிலுங்க. salem த்துல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் namakkal இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அலவாய் மலை முருகன் கோயிலுக்கு நீங்க பஸ் மூலியமா வரீங்க அப்படின்னா salem பழைய பஸ் ஸ்டாண்ட் இருந்தோ அல்லது namakkal இருந்து rasipuram வந்தாலோ ராசிபுரத்துல இருந்து இந்த அலவாய் மலைக்கு போறதுக்கு பஸ் இருக்குங்க. ஆனா பஸ் டைமிங்க்கு தாங்க இருக்கு. நீங்க உங்களுடைய சொந்த வாகனத்துல வரும் பொழுது எந்த பிரச்சனையும் இருக்காது, சுலபமாக வந்துடலாம். namakkal இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் salem த்துல இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தாங்க இந்த மலை அமைஞ்சிருக்கு. இந்த மலையின் மீது இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகள் மலையின் மீது ஏறி போகணுங்க. இந்த கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய அலவாய் மலை மூவாயிரம் அடி உயரம் கொண்டிருக்குங்க. ஆனா இதில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் நடுமலையிலேயே நமக்கு அமைஞ்சிருக்கனால அவ்வளவு தூரம் போக தேவையில்ல. டோட்டலா ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகள் மலையின் மீது ஏறினாலே நாம இந்த அழகான முருகன் கோயிலுக்கு வந்துட முடியுங்க. இந்த கோயில் சரியாக namakkal மாவட்டம் அலவாய்ப்பட்டிக்கு அருகில் உள்ள அரமாதபாளையம் அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்குங்க. இந்த ஊர்ல இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. மலையின் அடிவாரத்துல இருந்து மலை ஏறதுக்கு முன்னாடி அடிவாரத்திலேயே விநாயகர் கோயில் ஒண்ணு அமைஞ்சிருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கிட்டு நாம மலையின் மீது ஏற ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மலையில சித்தர்கள் கண்ணுக்கு தெரியாத வடிவில இந்த கோவில்ல இறைவனை வழிபடுவதாக நம்பப்பட்டுட்டு வருதுங்க. இது ரொம்பவே பழமையான கோயிலாகவும் கருதப்படுது. இந்த கோவில் அமைந்துள்ள அலவாய் மலை கிழக்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதியாக இருக்குங்க. இந்த கோவிலுக்கு வர வழி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. மழைக்காலங்கள்ல இங்க இருக்கக்கூடிய கிளைமேட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி மலையின் மீது ஏறும்போது படிக்கட்டுகள்ல உட்காரும் போது பார்த்து உட்காருங்க. நிறைய பூச்சிகள் எல்லாமே இருக்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக உட்காரும் போது மட்டும் பார்த்துட்டு எதுவும் இல்லை அப்படின்னா அதுக்கப்புறமா உட்காந்துட்டு எழுந்திரிச்சு போங்க. ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகள் இருக்கனால தொடர்ந்து நம்மளால ஏற முடியாது. சில இடங்கள்ல செங்குத்தாகவும் இருக்கும், சில இடத்துல உட்கார்ந்து ஏறுற மாதிரி இருக்கும். அதனால கீழே உட்காரும் போது பார்த்து கவனமா எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறமா எழுந்து போங்க. இந்த கோவில்ல முதன்மை கடவுள் சுயம்பு மூர்த்தியாக விளங்கக்கூடிய ஏகாம்பரநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில்ல முதன்மையாக பாலசுப்ரமணியர் என்று அழைக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு புகழ் பெற்றதுங்க. கோயிலின் வளாகத்துல பாலசுப்ரமணியருக்கு தனி சன்னதியே இங்க இருக்கு. இந்த மலையின் மீது ஏறும்போது முதல் இருநூறுல இருந்து நானூறு படிக்கட்டுகள் ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க. இது மட்டும் கிராஸ் பண்ணும்போது ரொம்பவே மூச்சு வாங்குச்சு. அதனால இந்த இடத்துல மட்டும் போகும் பொழுது மூச்சு வாங்கினா உட்காந்துட்டு பொறுமையா எழுந்திரிச்சு போங்க. நானூறு படிக்கட்டுகளை கடந்ததுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு செங்குத்தா இல்லைங்க. இருந்தாலும் முதல் நானூறு படிக்கட்டுகள் ரொம்பவே செங்குத்தா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மலையின் மீது ஏறி கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கோவில்ல இருந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க இந்த கோயிலுக்கு மேல ஏறி போனதுக்கு அப்புறம் சுத்தியும் பாருங்க. மலையில இருந்து கீழே இருக்கக்கூடிய அந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். மழை டைம்ல வந்ததுனால இங்க கிளைமேட்டும் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க. அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. இந்த கோவில் எல்லா நாட்கள்லயும் திறந்திருக்காதுங்க. அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்கள்ல மட்டும்தான் இந்த கோவில் திறந்திருக்கும். மற்ற நாட்கள்ல நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா மலையின் மீது ஏறி கோயிலுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களால வர முடியும். ஆனா கோயிலுக்குள்ள போயிட்டு முருகனை வந்து வணங்க முடியாது. எனவே நீங்க சஷ்டி, கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள்ல மட்டும் வாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த கோவில்ல விசேஷமான வழிபாடும் பண்றாங்க. நீங்க கார்த்திகை மாசம் வரீங்க அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தாராளமாக இங்க வரலாம். ஓப்பன்ல தான் இருக்கும். அவ்வளவுதாங்க, ஓரளவுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இந்த கோவிலுக்கு வரும் பொழுது namakkal வந்துட்டு namakkal இருந்து rasipuram வந்துருங்க. ராசிபுரத்துல இருந்து இந்த கோவில் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில தாங்க இருக்கு. நீங்க உங்களுடைய சொந்த வாகனத்துல வர்றதுதான் பெஸ்டா இருக்கும். ஏன்னா பஸ் வந்து டைமிங்க்கு தான் இருக்கு. அதனால அதை மட்டும் பாத்துக்குங்க. நீங்க ஒரு நாள் ட்ரிப்பா ஃபேமிலியோட ஒரு அழகான அமைதியான இயற்கை சூழல் மிகுந்த ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா namakkal மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த alavai malai murugan கோயில் உங்களுக்கு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குங்க. ஸோ அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. நீங்க உங்க ஃபேமிலியோடவோ ஃப்ரெண்ட்ஸோடவோ இந்த alavai malai murugan கோயிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.